வண்டி கடையில் விற்கிற மசாலா பூரி நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 150 கிராம் சுண்டலை 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. தோல் எடுத்த ஒரு உருளைக்கிழங்கு, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை 4 விசில் குக் பண்ணிக்கோங்க. ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆனதும் ஒரு மேஷரால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய், நம்ம அரைச்ச பேஸ்ட் சேர்த்து இதை கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. மசிச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்துட்டு கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் சாட் மசாலா, 1/4 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்து இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா பாதி லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ரெடிமேட் பானிபூரி அப்பளத்தை பொரிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடியாக இருக்கு. இப்போ ஒரு பிளேட்ல 8லேருந்து 10 பூரியை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண சுண்டல் மசாலாவை இது மேலே ஊற்றிக்கோங்க. இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கேரட்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக கார்ன் சிப்ஸ் சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணுங்க. சூப்பரான வண்டி கடை மசாலா பூரி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.